கூடி வந்திருக்கிற சகோதர சகோதரர்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துக்கள். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. நாம் வேதாகம மாந்தர்கள் என்ற தலைப்பின் கீழாக ஒவ்வொரு வாரமாக வேதத்திலே இருந்து ஒரு நபரை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையிலே இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டிலே தீமோத்தேயு என்பவர் ஒரு வாலிபனை குறித்து இந்த நாளிலே நாம் பார்க்கலாம். தீமோத்தேயு மிகவும் அற்புதமான ஒரு ஊழியக்காரராக இந்த தீமோத்தேயு இருக்கிறார். தீமோத்தேயு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னவென்றால் தேவனால் கனம் பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். அந்த தீமோத்தேயு என்ற ஒரு வார்த்தை. இவனுடைய தாய் ஒரு யூத ஸ்திரீ, இவனுடைய தந்தை ஒரு கிரேக்கர். தீமோத்தேயு சிறு வயது முதலே தேவ பக்தியோடு வளர்க்கப்பட்டிருக்கிறான் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பவுல் இவனை தெரிந்து கொண்டு தன்னுடைய ஊழியத்திலே இவனை அருமையாக பயன்படுத்துகிறார். தீமோத்தேயு பவுலுக்கு ஊழியத்திலே எல்லா விதத்திலும் உதவியாக இருந்திருக்கு. பவுலுடைய ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலே அவர் பர்னபாவோடு சேர்ந்து ஊழியம் செய்தார். பிற்பாடு அவர் சீலாவோடு சேர்ந்து ஊழியம் செய்கிறார். பவுல் தன்னுடைய கடைசி நாட்களிலே, இந்த பூமியிலே வாழ்ந்த கடைசி நாட்களிலே தீமோத்தேயு என்ற வாலிபனை அவர் தெரிந்து கொண்டு தன்னுடைய ஊழியத்திலே அவர் மிகவும் அவரை உதவியாக வைத்திருக்கிறார். பவுல் சபை இருக்கிற எல்லா இடத்திலுமே இந்த தீமோத்தேயுவை அனுப்புகிறார். அந்த சபையிலே விசாரிப்பதற்காக, அந்த சபையை ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக, ஊக்கப்படுத்துவதற்காக பவுல் எல்லா ஊர்களிலும் இருக்கிற சபைகளுக்கு தீமோத்தேயுவை அவர் அனுப்புகிறார். தீமோத்தேயும் அங்கு சென்று பவுலின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அங்கு சென்று சபையை அவர் உற்சாகப்படுத்துகிறார். தேவனை தொழுது கொள்வதிலும் சத்திய வசனங்களை ஆராய்ந்து அறிவதிலும் சபைக்கு இவர் மிகவும் உதவியாக இருந்திருக்கிறார். அதே போல பல சபைகளுக்கு இவர் சென்று எல்லா எல்லா ஊர்களிலும் இருக்கிற சபைகள் எல்லாவற்றிலும் சென்று அங்கு அந்த சபையாரை எல்லாரும் அவர் உற்சாகப்படுத்துகிறார். அவர் எல்லோருக்கும் வசனத்தை எடுத்து போதித்திருக்கிறார். சபைகளுக்காக மிகவும் ஊக்கமாக ஜெபம் செய்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். சபை கிறிஸ்துவனுடைய உபதேசத்திலே ஊன்ற கட்டப்பட வேண்டும் என்று பவுலினால் கட்டளை பெற்று பவுலின் மூலமாக இவர் எல்லா சபைகளுக்கும் சென்று அந்த சபைகளுக்காக அவர் ஊக்கமாக ஜெபிக்கிறார். சபையிலே போய் உற்சாகமாக சத்தியத்தை எடுத்து சொல்லுகிறார். அந்த சபைகளுக்காக அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பவுல் எல்லா பட்டணங்களும் இருக்கிற சபைகளுக்கு நிருபங்களை எழுதுகிறார். கொரிந்து பட்டணம், தெசலோனிக்கே பட்டணம், அதே போல பிலிப்பு பட்டணம், இந்த சபைகளுக்கு எல்லாம் இவர் நிருபங்களை எழுதும் போது அதற்கு தீமோத்தேயு உதவி செய்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இவர் தீமோத்தேயு எபேசு பட்டணத்து சபையிலே போதகராக இருந்திருக்கிறார். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் இவர் தன்னுடைய ஊழிய பாதையிலே மிகவும் உத்தமனாக நடந்து கொண்டிருக்கிறார். பவுல் தீமோத்தேயு அழைக்கும் போது உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவே என்று அழைக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் என்ன? தன்னுடைய ஊழிய பாதையிலே, தன்னுடைய அந்த நடக்கையிலே எல்லாவற்றிலும் இவர் உத்தமமாக வாழ்ந்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். பவுல் இவருக்கு இரண்டு நிருபங்களை எழுதுகிறார். தீமோத்தேயுக்கு அவர் சபையிலே போதகராக இருக்கும்போது சபையிலே நடக்க வேண்டிய விதங்களை குறித்தும், அப்புறம் சபையிலே மூப்பர்களை தெரிந்தெடுத்துக்கிற அந்த காரியத்திலும் பவுல் தீமோத்தேயுக்கு நிருபங்களை எழுதி அவர் வழிநடத்துகிறதை பார்க்கிறோம். ஒன்று தீமோத்தேயு, இரண்டு தீமோத்தேயு புத்தகங்களை நாம் வாசிக்கும் போது சபையை எப்படி நடத்த வேண்டும், சபையிலே முதியவர்கள் எப்படி இருக்க வேண்டும், வயதான பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், வாலிப பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், மூப்பர்களை எப்படி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அநேக ஆலோசனைகளை பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆலோசனைகள் எல்லாம் ஏற்று நடந்தவராகத்தான் தீமோத்தேயு இருக்கிறார். வேதத்திலிருந்து ஒரு சில வசனங்களை தீமோத்தேயு குறித்து நாம் வாசிக்கலாம். apostles பதினாறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களிலே அந்த இடத்துல தான் தீமோத்தேயுடைய அறிமுகம் இருக்கிறது. அதன் பின்பு அவன் தெர்பைக்கும் லீஸ்திராவுக்கும் போனான். அங்கே தீமோத்தேயு எனப்பட்ட ஒரு சீஷன் இருந்தான். அவன் தாய் விசுவாசமுள்ள யூதஸ்திரீ, அவன் தகப்பன் கிரேக்கன். அவன் லீஸ்திராவிலும் இக்கோனியாவிலும் சகோதரர் நற்சாட்சி பெற்றிருந்தான். அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. தீமோத்தேயு அந்த லீஸ்திரா என்ற ஊரிலும் இக்கோனியா என்ற ஊரிலும் சகோதரராலே நற்சாட்சி பெற்றவனாக இந்த தீமோத்தேயு இருந்திருக்கிறான். மூன்றாவது வசனம் பாருங்க. பவுல் தன்னுடனே கூட்டிக் கொண்டு போக வேண்டும் என்று விரும்பி அவனுடைய தகப்பன் கிரேக்கன் என்றும் அவ்விடத்தில் இருந்த யூதர்கள் அறிந்திருந்தபடியால் அவர்கள் நிமித்தம் அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணினான். பவுல் தன்னுடைய ஊழியத்திற்காக தீமோத்தேயு தெரிந்து கொண்டு அழைத்து கொண்டு போகிறதை இந்த இடத்திலே நாம் பார்க்கிறோம். எல்லாரிடத்திலும் நற்சாட்சி பெற்றவனாக இந்த தீமோத்தேயு இருந்திருக்கிறான் என்று இந்த இடத்துல பார்க்கிறோம். ரோமர் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் இந்த இடத்துல பவுல் சொல்ற காரியத்தை பார்ப்போம். மிக அருமையான ஒரு வார்த்தையை இந்த இடத்துல பவுல் பயன்படுத்துகிறார். என் உடன் வேலையாளாகிய தீமோத்தேயுவும் என் இனத்தனாகிய லூகியும் யோசானும் சோசிபத்திரும் உங்களை வாழ்த்துகிறார்கள். இடத்துல இப்போ தீமோத்தேயு பவுல் குறிப்பிடும் போது எப்படி குறிப்பிடார் பாருங்க. என் உடன் வேலையாளாகிய தீமோத்தேயு. பவுலுக்கு ஊழியத்திலே பெரிய உதவியாக தீமோத்தேயு இருந்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம், இது நிமித்தம் எனக்கு பிரியமும் கர்த்தருக்குள் உண்மையுள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயுவை உங்களிடத்தில் அனுப்பினேன். கர்த்தருக்குள் உண்மையுள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயு, கர்த்தருக்குள் உண்மையுள்ள என் குமாரனாகிய தீமோத்தேயுக்கு எப்பேற்பட்டது ஒரு நற்சாட்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த இடங்களிலே நாம் பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் அதே பதினாறாவது அதிகாரம் பத்து பதினோரு வசனங்கள், தீமோத்தேயுவை உங்களிடம் வந்தனாகில் அவன் உங்களிடத்தில் பயமில்லாதிருக்க பாருங்கள், என்னை போல அவனும் கர்த்தருடைய கிரியை நடப்பிக்கிறானே, ஆனபடியினாலே ஒருவனும் அவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக. சகோதரர் கூட அவன் வருவதற்கு நான் காத்திருக்கிறபடியால் என்னிடத்தில் வரும்படிக்கு அவனை சமானத்தோட வழிவிட்டு அனுப்புங்கள். தீமோத்தேயு கர்த்தருடைய கிரியை நடப்பிக்கிறவராக இந்த தீமோத்தேயு இருக்கிறார் என்று இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய கிரியை அவனும் என்னை போல நடப்பிக்கிறானே. தீமோத்தேயும் பாருங்க, எல்லா இடத்திலும் போய் சத்தியத்தை சொல்லுகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துக்காக உண்மையாய் ஊழியம் செய்கிறவராக தீமோத்தேயுவை நாம் பார்க்கிறோம். அதே போல ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல பாருங்க, தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பவுலும் சகோதரனாகிய தீமோத்தேயும் கொரிந்து பட்டணத்திலுள்ள தேவனுடைய சபைக்கும் அகையா நாடெங்குமுள்ள எல்லா பரிசுத்தவான்களுக்கும் எழுதுகிறதாவது. பவுல் நிருபங்களை எழுதும் போது தீமோத்தேயும் குறிப்பிடப்பட்டிருக்கிறதை இந்த இடத்துல பாருங்க. இந்த நிருபங்களை எழுதுவதிலே பவுலுக்கு தீமோத்தேயு உதவி செய்திருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். கொரிந்து பட்டணம், தெசலோனிக்கே பட்டணம், எல்லா பட்டணங்களுக்கும் பவுல் தீமோத்தேயுவை அந்த சபையை விசாரிப்பதற்காக தீமோத்தேயுவை அவர் அனுப்புகிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், பிலிப்பியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், கொலோசியர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். இது எல்லா இடத்திலும் பவுல் ஆரம்பிக்கும் போது தீமோத்தேயுடைய பேரையும் குறிப்பிட்டிருக்கிறார். ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த நிருபத்தை எழுதுகிறோம் அப்படின்னு பவுல் சொல்லுகிறார். அதே போல பிலமோன் அந்த நிருபத்திலையும் பார்க்கிறோம். அந்த பிலமோனுக்கு எழுதும் போதும் தீமோத்தேயும் அந்த நிருபங்கள் எழுதுவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார். ஒன்று தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம், என் உபத்திரவனாலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் நம்முடைய சகோதரனும் தேவ ஊழியக்காரனும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தில் எங்கள் உடன் வேலையாளும் ஆகிய தீமோத்தேயுவை அனுப்பினோம். தீமோத்தேயும் இந்த தெசலோனிக்கே பட்டணத்திற்கும் போயிருக்கிறார். அவர் சொல்லப்படும் போது இந்த வார்த்தையில போய் எங்கள் உபத்திரவிலே ஒருவனும் அசைக்கப்படாதபடிக்கு ஒன்று, உங்களை திடப்படுத்தவும் துன்பங்களிலே நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு தைரியமாய் இருக்கவும் உங்களை திடப்படுத்தவும் உங்கள் விசுவாசத்தை பற்றி உங்களுக்கு புத்தி சொல்லவும் நம்முடைய சகோதரனும் தேவ ஊழியக்காரனுமாகிய எங்கள் உடன் வேலையாளுமாகிய தீமோத்தேயுவை. இப்போ தீமோத்தேயு தேவனுடைய ஊழியக்காரனாக, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியக்காரனாக, உடன் வேலையாளாக இருந்து அவர் தெசலோனிக்க பட்டணத்தில் இருக்கிற அந்த சபைக்கு அவர் என்ன காரியத்துக்காக போறார் பாருங்க. உபத்திரவத்திலே நீங்கள் விழுந்து விடாதபடிக்கு உங்களுக்கு தைரியம் சொல்வதற்கு, தெசலோனிக்க பட்டணத்தில் உள்ள சபைக்கு அவர் தைரியம் சொல்வதற்கு, விசுவாசத்தில் அவர்களை உறுதிப்படுத்துவதற்காக பவுலினாலே தீமோத்தேயு அனுப்பப்பட்டிருக்கிறார். பவுல் இவ்வளவு இவ்வளவு பெரிய ஒரு பொறுப்பை தீமோத்தேயுவிடம் கொடுக்கிறார். உற்சாகமுள்ள ஒரு ஊழியக்காரனாக சபையை விசாரித்து நடத்தக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவராக இந்த தீமோத்தேயு இருந்திருக்கிறார் என்று இந்த வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், என் சகோதரனாகிய தீமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டான் என்று அறிவீர்களாக, அவன் சீக்கிரமாய் வந்தால் அவனோட கூட நான் வந்து உங்களை காண்பேன். ஓ தீமோத்தேயு விடுதலையாக்கப்பட்டான் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா தீமோத்தேயு சுவிசேஷ நிமித்தமாக சிறைக்கு கூட போயிருக்கலாம் என்று இந்த வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். பவுல் தீமோத்தேயுக்கு எழுத இரண்டு நிருபங்களிலும் தீமோத்தேயுக்கு நிறைய புத்திமதிகளை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆரோக்கியமான உபதேசத்திற்கு கீழ்ப்படிந்து நட, அதே போல கட்டுக்கதைகளுக்கு விலகியேறு, இந்த மாதிரி நிறைய உபதேசங்களை பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். நற்சாட்சி உள்ளவனாக, மனசாட்சிக்கு பயந்தவனாக நட, விசுவாசத்தை காத்து கொண்டு நட, அதே போல நிறைய ஆலோசனைகளை தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். நல்ல போராட்டத்தை போராட வேண்டும், விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு அநேக காரியங்களை அவர் சொல்லுகிறார். ஒன்று தீமோத்தேயு ஐந்தாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். முதிர் வயது உள்ளவர்களை எப்படி கனப்படுத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும் என்று அநேக ஆலோசனைகளை தீமோத்தேயுக்கு கொடுக்கிறார். சபையிலே இந்த ஆலோசனைப்படிதான் நடக்க வேண்டும் என்று பவுலின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். கடைசி காலத்திலே மனுஷர்கள் எப்படி இருப்பார்கள், சுபாவ அன்பு கூட இல்லாதவர்களாக இருப்பார்கள், கீழ்ப்படியாதவர்களாக இருப்பார்கள் என்று அநேக காரியங்களை பவுல் தீமோத்தேயுக்கு வெளிப்படுத்துகிறார். உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரனாக இந்த தீமோத்தேயு இருந்திருக்கிறார். இன்னொரு முக்கியமான ஒரு ரெண்டு தீமோத்தேயு முதலாம் அதிகாரத்துல முக்கியமான ஒரு காரியத்தை இந்த இடத்துல பார்க்கிறோம். நான்கு ஐந்து வசனங்கள். உன்னிடத்தில் உள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதுனால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். பவுல் தீமோத்தேயுவினிடத்திலே மாயமற்ற ஒரு விசுவாசம் இருந்ததாக சொல்லுகிறார். ஐந்தாம் வசனம் பாருங்க. அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனியாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். இப்போ இந்த தீமோத்தேயு சிறு வயது இருந்தே தேவ பக்தியோடு இருந்திருக்கிறார். இவருக்கு இவரது இந்த விசுவாசத்தை இவர் யாரிடத்திலிருந்து பெற்றிருக்கிறார் என்றால், அவருடைய பாட்டியாகிய லோவிசாளுக்கிடத்திலிருந்தும் தாயாகிய ஐனிக்கேலிடத்திலிருந்தும் அந்த விசுவாசத்தை அவர் பெற்றிருக்கிறாராம். தேவனிடத்திலே விசுவாசமாய் இருக்க வேண்டும் என்ற காரியத்தை அவர் சிறு வயதிலிருந்தே கற்றுக்கொண்டு வந்திருக்கிறார். அந்த விசுவாசத்தை அவர் தன் தாயிடத்திலும் தன் பாட்டியிடத்திலிருந்தும் அவர் பெற்றிருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். தீமோத்தேயு இந்த நாளிலே நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம் என்ன? அவரிடத்திலே நாம் முதலிலே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம் என்னென்றால் அவருடைய பக்தி வைராக்கியம். அவர் கிறிஸ்துவுக்காக மிகவும் பக்தி உள்ளவராய் அவர் இருந்திருக்கிறார். தன்னுடைய விசுவாசத்தை அவர் காத்து கொண்டிருக்கிறார். தன் பக்தி வைராக்கியம் நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது. இரண்டாவது, ஊழியத்திலே உற்சாகமாக இருக்கிறார். எல்லா இடத்திலும் எல்லா சபைகளுக்கும் தீமோத்தேயு போய் சபையை உற்சாகப்படுத்துகிறார், சபைக்கு சத்தியத்தை எடுத்து சொல்லுகிறார். அதே போல நாமும் நம்முடைய ஊழிய பாதைகளிலே நாமும் உற்சாகமாக இருக்க வேண்டும். ஊழியத்துக்கு உதவி செய்ய வேண்டும். பவுலுடைய ஊழியத்திற்கு தீமோத்தேயு எப்படி உதவி செய்திருக்கிறார், அதே போல நாமும் நம்முடைய சபையின் ஊழியங்களிலே நாமும் நம்முடைய பங்களிப்பை கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஊழியத்துக்கு உதவி செய்வதிலே நாம் உற்சாகமாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய உற்சாகத்தை அல்லது நம்முடைய உதவியை உண்மையாய் காட்ட வேண்டும். அதுதான் இந்த இடத்துல இந்த நாளிலே தீமோத்தேயு மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். உங்கள் பொறுமையான கவனத்திற்கு நன்றி. தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.